ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம், மாதங்கி பாலாஜி எழுதின அந்த லீலாமிருதம் பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். நம்ம போன எபிசோடில் சொன்ன மாதிரி இந்த லீலாமிருதம் கேட்க கேட்க எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக, பரம சந்தோஷமாக இருக்குது. அதோடு இல்லாமல் உங்களுக்கு சொல்கிறதுக்காக அந்த லீலாமிருதத்தை அப்பப்போ நம்ம படிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரைகள், சுவாமிகிட்டேருந்து கிடைக்கக்கூடிய தெளிவுரைகள், அதெல்லாம் வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமாக இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து சாயி அப்படின்னு இந்த தத்தாத்திரேயர் சம்பிரதாயத்தில் எதை பார்த்தாலுமே மிராக்கிள் மிராக்கிள் மிராக்கிள்னு ஒரே எப்போவுமே அற்புதங்களையே நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த அற்புதங்கள் மூலமாக பகவான் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படிங்கிற அந்த அறிவுரை. ஏன்னா இவர் வந்து சுவாமி மட்டும், பகவான் மட்டும் இல்லை, குருவாக வந்த பகவான் நமக்கு குருவாக வந்து நமக்கு பல விஷயங்களை தெளிவுபடுத்தி அற்புதங்களை காமிச்சு எல்லாமே நமக்கு நடக்கும், பகவான் மேலே நம்ம சிந்தை வச்சா எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்மளோட எல்லா விஷயங்களையும் தான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்லியிருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்டுறதோடு இல்லாமல் நமக்கு என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும், நமக்கு வாழ்க்கையில் எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் வரணும் ஆன்மீகத்தில் அப்படிங்கிறத ரொம்ப ப்ராக்டிக்கலாக நடந்து காமிச்சு அவர்கிட்ட வரக்கூடிய ஒவ்வொரு டிவோட்டிஸை பற்றியும் சொல்லி அவளுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்களை அவர் கொண்டு வந்து காமிச்சு இது மாதிரி வாழ்க்கை பாடம் நடத்திகிட்டே வர்றார். அதில் அந்த வாழ்க்கை பாடம் நடத்தின்னு வரதில் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை படிக்கிறவா கேட்குறவாலாம் வந்து சம் ஆஃப் the devotees அவள் நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அவ்வளோ பரம சந்தோஷமாக இருந்தது. அது வெறும் சந்தோஷமாக இருந்ததோடு இல்லாமல் நம்ம வாழ்க்கையிலையும் அது நடக்கும்போது நிஜமாகவே இது பிரத்யக்ஷமாக இந்த தெய்வம் வந்து குரு ரூபம் எடுத்து வந்து தன்னுடைய வாழ்நாளில் எல்லாருக்கும் இங்கே இருந்தவாளுக்கெல்லாம் அனுகிரகங்கள் புரிஞ்சதோடு இல்லாமல் நடையாய் நடந்து இமய முதல் குமரி வரைன்னு சொல்கிற மாதிரி எல்லா நதி தீரங்கள்லையும் நடந்து எல்லா பக்தர்களுக்கும் விதவிதமான அற்புதங்களை செஞ்சு அவளுக்கு தேவையான வாழ்க்கை முன்னேற்றங்களையும் கொடுத்து வியா வியாதிகளை தீர்த்து வைத்து, கலக்கம் மனக்கலக்கம் இதெல்லாம் தீர்த்து வைத்து அவளுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணதோடு இல்லாமல் சின்ன சின்ன தவறுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திருத்தி அவர்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக எளிமையாக்கிட்டு போயிருக்கார் அவர். அப்படிப்பட்ட சுவாமியோட லீலாமிர்தம் அவர் போனதோடு இல்லாமல் அந்த லீலாமிர்தத்தை எழுதுறதுக்காக ஆட்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்தந்த காலகட்டங்களில் அதெல்லாம் வெளியில் வந்து அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இந்த Gopuram Tv மாதிரி ஒரு எளிமையான சாதனம் நம்ம வீட்டுக்கே வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு, இந்த அளவுக்கு ஒரு பாடத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம மேலே அவ்வளோ அபார கருணை. பக்தவச்சலனா அப்படி ஒரு பக்தவச்சலன். இது வெறும் வார்த்தைக்கு சொல்கிற பக்தவச்சலன் கிடையாது. எப்படி வந்து கருணா மழை மேகம் வந்து மழை பொழியும் போது அந்த நீரானது உயரத்திலேருந்து மேல் மட்டத்திலேருந்து அடிமட்டத்துக்கு எப்படி அப்படியே பாய்ந்து வருதோ அதே மாதிரி அந்த தாயாருடைய கருணை அப்படி நம்ம எல்லாரையும் பாய்ந்து வந்து நினைக்கிறது. நம்மளை எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான அற்புதங்களை செய்து நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து நம்மளை மாற்றுறது அப்படிங்கிறது பிரத்யக்ஷமான உண்மை. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த லீலாமிர்தத்தை கேட்குறதோடு இல்லாமல் சுவாமி சொல்கிற விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு கிரகிச்சுன்னு இருக்கோம், எந்த அளவுக்கு சுவாமியுடைய இந்த லீலைகள், சுவாமியுடைய இந்த பாடங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்குங்கிறத நம்மளே அப்பப்போ உட்காந்து யோசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி வந்து எப்பயுமே அவர் ஒரு எளிமையாக எங்கேயாவது போய் ஊருக்கு ஒதுக்குறமா உட்காந்துக்குவார், ஏழைகளோட குடிசையில் போய் உட்காந்துக்குவார், தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் போய் அங்கே போய் உட்காந்துட்டுருவார் ரொம்ப வாத்சல்யமாக. ஏன்னு கேட்டால் சுவாமி அங்கே போய் உட்காந்தாதான் அவள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறா, அவளெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம மதித்து அவளுக்கு வேணுங்கிற காரியங்கள்லாம் செய்யணும், அவளோட நம்ம எப்படி ஒன்றா பழகணும் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறதுக்காக சுவாமி அது மாதிரி பண்ணுவார். அது மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்ட குடிசையில் போய் உட்காந்துட்டுருக்கார். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு உயர்ந்த ஜாதி பெண் தனக்கு குழந்தை வேணும்னு தேடிட்டு வரா. சுவாமியை தேடிட்டு வரும்போது அவர் அங்கே உட்காந்துருக்கார். உட்காந்துட்டு இருக்கும்போது இவர் சுவாமிகிட்ட வந்து தனக்கு எப்படியாவது ஒரு குழந்தை பிறக்கணும் சுவாமி, ரொம்ப நாளாக இவ்வளோ நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, நீங்கள் தான் எனக்கு இந்த சம்பத்தை அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி எதேச்சும் என்ன பண்ணுறார், பக்கத்தில் ஒரு எலும்பு துண்டு கிடக்கு, அதை எடுத்து அப்படி தூக்கி வீசி எறிகிறார். இந்த பிடிச்சிக்கோ, உனக்கு பையன் பிறக்க போகிறான் இப்படி அப்படின்றார். அதை பார்த்த உடனே அந்த உயர்ந்த ஜாதி பெண்ணுக்கு ஒரு அசூயை, உடனே அதை பார்த்து தள்ளி போய்ட்றா. தள்ளி போயிட்டு ஆஹா என்ன இந்த மாதிரி பண்ணுறாரே சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பற்றி கொஞ்சம் கூட விஷயமே தெரியாமல், சுவாமி மேலே நம்பிக்கையே இல்லாமல், ஏதோ போனால் கடையில் வாங்குற மாதிரி வாங்கின்னு வந்துடலான்னு நினச்சின்னு வந்தவளுக்கு அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஒதுங்கி போய்ட்றா.
அதனால் ஒரு பெரிய புத்திரபாக்கியம் கிடைக்க வேண்டிய வாய்ப்பை தவற விட்டுறா. அதே சமயத்தில் அதே நேரத்தில் ஒரு தாழ்ந்த ஜாதி பெண் அந்த பக்கம் தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டுட்டு சுவாமி கிட்ட வரும்போது இதே எலும்பை அவர் எடுத்து அவ மேலே தூக்கி போடுறார். அவள் அப்படியே தன்னோட மடியில் வாங்கிக்கிறா. வாங்கிட்டு கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து அவளுக்கு அழகாக ஒரு பையன் பிறக்கிறான். இந்த மாதிரி புத்திர பாக்கியத்தை அருள்றதுக்கு சுவாமி எந்த உபாயத்தை கொடுத்தா நமக்கு என்ன? சுவாமி செய்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது ஒன்று. ரெண்டாவது, சுவாமி மேலே தீர்க்கமான நம்பிக்கை நமக்கு வேணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கொடுத்த பாடங்களை பார்த்தீங்கன்னாக்க சமத்துவம் அப்படிங்கிறது வந்து அவர் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் டீச் பண்ணுறாரு. ஏன்னா இறைவனோட படைப்பில் எந்த விதமான வித்தியாசம் இருக்கக்கூடாது, எல்லா குழந்தைகளும் ஒன்று தான். ஜாதி, மதம், குலம், படிப்பு, வ வசதி வாழ்க்கை, இது எல்லாமே இந்த பூலோகத்தில் நம்ம தேடின்றது தான். இதெல்லாம் வந்து இந்த மண்ணில் வந்து தேடினது இதோடு விட்டுட்டு போயிடணும் ஒன்று. ரெண்டாவது, படைப்பில் எல்லா உயிர்களும் சமம் அப்படிங்கிறத வந்து திரும்ப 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 சொல்கிறதுக்காக தான் அவர் எல்லா இடங்கள்லையும் போய் எல்லாரையும் ஒன்றாக்கி எல்லா உயிரா ஜீவராசிகளும் ஒரே இறைவனுடைய அம்சம்தான் அப்படிங்கிறத காமிச்சிருக்காரு. இதே சத் நமக்கு ஷீரடி சாய்பாபாவுடைய சரிதாமிரதத்துலேயும் பார்த்துருக்கோம். பசியாக இருக்கக்கூடிய பூனை, நாய், ஈக்கள் எல்லாமே ஒன்று என்னுடைய உருவம்தான் அப்படின்லாம் பாபா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த சுவாமி சமர்த்தர் வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, தாழ்ந்த ஜாதியிலேருந்து கொண்டு வரவங்க பிரசாதத்தை ரொம்ப அன்பாக எடுத்துட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்தி அந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணுவார். அப்படி தான் வந்து நம்ம சமத்துவங்கிறத கொண்டு வர முடியுங்கிறத காமிக்கிறதுக்காக. அந்த மாதிரியோடு இல்லாமல் எப்போவுமே சுவாமி பக்கத்தில் மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேர் யாருன்னு கேட்டால், சோழப்பா உங்களுக்கு தெரியும், சுந்தரிபாய் தெரியும் உங்களுக்கு, அது மாதிரி மகாராணி, இந்த மாதிரி மூணு பேர் இருப்பாள். அவருக்கு அடுத்து இருக்கக்கூடியவா வந்து தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவ தான் இருப்பாள். அவரோட சேவையில் எப்போவுமே தாழ்ந்த ஜாதி உள்ளவா தான் வச்சுட்டு அவர் பக்கத்தில் வச்சுட்டு இருப்பார். அப்போ தான் வந்து இந்த உயர்ந்த ஜாதின்னு சொல்லி இந்த தற்பெருமையோடு வரா பார்த்தீங்களா, அவள்லாம் சுவாமி கிட்ட வர்றதுக்கே யோசிப்பாங்க. எப்போ நீ ஜாதியை பார்க்க ஆரம்பிச்சிட்டியோ அப்போ உனக்கு தெய்வம் வந்து பக்கத்தில் கிடையாது, உன்னை விட்டு தள்ளி போயிடும் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதுக்கு தான். அதே மாதிரி பெண்கள் மேலே அப்படி ஒரு சுவாமிக்கு வாத்சல்யம். ஏன்னா அவளுக்கு இயற்கையாகவே பார்த்தேன்னாக்கா அந்த மாத விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இருக்கிறவ வந்து சுவாமியை வந்து பார்க்க வரும்போது அவளுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுது அப்படின்னாக்க இந்த இயற்கை உபாதையில் இருக்கிறதுனால அவள் என்ன பண்ணுவாள், சுவாமிகிட்டேருந்து தள்ளி நிற்பாள். ஆனால் சுவாமி வாத்சல்யமாக அவளை கூப்பிட்டு அவளை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவளை சந்தோஷப்படுத்துவார். சில பேர் கிட்ட வர்றதுக்கு கூட ரொம்ப பயப்படுவாள், ரொம்ப இது பண்ணுவாள். அப்படி இருக்கிறவாளுக்கு இயற்கை அவளை அதுக்கு மேலே டிஸ்டர்ப் பண்ணாமல் தன் பக்கத்தில் என்ன இருக்கோ ஒரு தலகாணி மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து அவள் மேலே தூக்கி போடுவார். இல்லை ஏதாவது ஒரு பிரசாதம் இருந்து புஷ்பமோ பழமோ இருந்தால் எடுத்து அவள் மேலே தூக்கி போடுவார். அப்படி போட்டு அவளை கம்ஃபர்ட் பண்ணுவார். ஏன்னா இந்த இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அது ஏதோ ஒரு பெரிய குறை மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. சமுதாயத்தில் அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணங்கள் இருக்குது. இந்த மாத விளக்குங்கிறது வந்து எல்லாருக்குமே உள்ளது. இது வந்து பயாலாஜிக்கலி பகவான் வந்து குழந்தைகள் பிறக்கிறதுக்காகவும் மேலே மேலே உயிரினங்கள் தோன்றதுக்காகவும் எல்லா உயிரினங்களுக்கும் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரி சுவாமி வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு நம்ம கற்றுக்கணுங்கிறதுக்காக இன்றளவில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டங்களில் எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க எல்லாருமே எல்லாரோடையும் மிங்கிள் பண்ணணும். அதே மாதிரி சமையல் பண்ணணும். சமையலில் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. முப்பது நாளும் சமையல் பண்ண தான் உண்டு. அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம இந்த விஷயங்கள்லாம் அவங்கள வந்து தப்பாக ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நமக்கு காமிக்கிறதுக்காக சுவாமி இந்த மாதிரி பண்ணியிருக்கார். ஸோ அந்த மாதிரி உயர்ந்த ஜாதின்னு வரவா எல்லாரையுமே ஜாதி பெருமை பேசினாலே அவர் கிட்டவே சேர்க்க மாட்டார். ஏன்னு கேட்டால் அந்த அகங்காரம், அந்த கர்வம் அதெல்லாம் அப்படியே நிர்மூலமாக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே குறிக்கோள். குழந்தை வந்து எப்படி ஒரு தாயார் எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த குழந்தை எப்படி ஓடுமோ தாயை பார்த்தோன்னே, அதே மாதிரி நம்ம சுவாமியை பார்த்தோன்னே நம்ம குழந்தைகளாக அவரை நோக்கி ஓடணும். அவருடைய அனுகிரகத்துக்காக நம்ம இயங்கணும், அவரோட அன்புக்காக ஆசீர்வாதத்துக்காக நம்ம இயங்கணும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் சுவாமி எப்போவுமே அவ்வளோ தூரம் தாழ்ந்த ஜாதியில் இருக்கிறவாளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி அவளெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள எல்லாருக்கும் நல்ல ஒரு நமக்கு தன்மானம்னு இருக்கு இல்லையா, அந்த தன்மானத்தில் கூனி குறுகி இருக்கக்கூடிய எல்லாரையும் தன் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் எல்லாருமே என் குழந்தைகள் தான், நீங்கள் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காக அந்த சமத்துவத்தை நிலைநாட்டுறதுக்காக சுவாமி எவ்வளோ பாடுபட்டிருக்கார். அந்த சமத்துவம் இன்றைக்கி எந்த அளவில் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா, நம்ம எல்லாரையும் சம சமமாக நம்ம நடத்துகிறோமா, சமமாக நம்ம நேசிக்கிறோமா, எல்லாரையும் நம்ம சமமாக யோசிக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து திங்க் பண்ணணும். ஏன்னா காலங்கள் ஓடிகிட்டே இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப எவ்வளோ பாராயணங்கள் படிக்கிறோம், எவ்வளோ லீலைகள் கேட்குறோம். அதை கேட்டுட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ஒரு குரூப் வச்சு பாராயணம் பண்ணுறோம், சந்தோஷமாக அதை பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனால் வாழ்க்கையில் இது எந்த அளவுக்கு நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பண்ணும்போது தான் உண்மையாகவே சுவாமி சந்தோஷப்படுவார். நம்மளுடைய வழிபாடுங்கிறது அதில் தான் இருக்குது. அது இல்லாமல் வேறு என்ன பண்ணினாலும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் ஒவ்வொரு கோவில்லையும் அவ்வளோ கூட்டம். ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம படிக்கும்போது கோயிலில் கூட்டத்தினாலேயே எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, எவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஆனால் அங்கே தெய்வீகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் தெய்வீகம்ங்கிறது முதல்ல நம்மக்கிட்ட இருக்கணும், நம்மக்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால் நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சத்தியயுகம் திரும்ப வருதுன்னு நம்ம பேசிகிட்டே இருக்கோம். இப்போ யுக மாற்றங்கள் நடக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் ஆத்ம சோதனை அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ ரொம்ப பெருசாக வெளியில் வந்துட்டுருக்கு. முதல்ல நம்ம நம்மளை கரெக்ட் பண்ணிட்டா தான் நம்ம வந்து தெய்வ சக்தியை ரொம்ப ஈஸியாக அடைய முடியும், அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு. அதனால் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தை நம்ம மேலேயும் தொடருவோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி தயவு செய்து நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை, ஆத்ம பரிசோதனை பண்ணி சுவாமியுடைய லீலாமிர்தத்திலேருந்து சுவாமி கற்றுக் கொடுத்த விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டுருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம கடைப்பிடிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம தவறான மூட நம்பிக்கைகள்லேருந்து வெளியில் வந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பரிசோதனை பண்ணி நமக்கு நாமே தீர்வு கண்டாதான் நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றம்ங்கிறது வந்து உண்மையானதாக இருக்கும், சந்தோஷமானதாக இருக்கும், எப்போவுமே நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். சச்சிதானந்த சமர்த் சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.